அரைச்ச மஞ்சளும் குங்குமம் எங்கே மணக்குது? அரைச்ச மஞ்சளும் குங்குமம் எங்கே மணக்குது? அது பெரியாயி ஆத்தா மேல மணக்குது. அம்மா
அரைச்ச மஞ்சள் குங்குமம் எங்கே மணக்குது? அது பெரியாயி ஆத்தா மேலே மணக்குது.
அந்த ஊதுபத்தி வாசம் அது எங்கே எங்கே மணக்குது? ஊதுபத்தி வாசம் அது எங்கே எங்கே மணக்குது? உலகாலும் பெரியாயி மேலே மேலே மணக்குது. அரைச்ச மஞ்சளும் குங்குமம் எங்கே மணக்குது? அது பெரியாயி அத்தா மேல மணக்குது.
அரைச்ச மஞ்சள் குங்குமம் எங்கே மணக்குது? அது பெரியாயி ஆத்தா மேலே மணக்குது.
மல்லி மாறி கொழுந்து எங்கே எங்கே மணக்குது?
மல்லி மறி கொழுந்து எங்கே எங்கே மணக்குது?
அதவானம் பார்த்த பெரியாயி மேலே மேலே மணக்குது.
அது வானம் பார்த்த பெரியாயி மேலே மேலே மணக்குது.
சாம்பிராணி வாசம் அது எங்கே எங்கே மணக்குது?
சாம்பிராணி வாசம் அது எங்கே எங்கே மணக்குது?
அந்த சாம்பிராணி வாசம் அது எங்கே எங்கே மணக்குது?
அந்த சாம்பிராணி வாசம் அது எங்கே எங்கே மணக்குது?
அந்த சாமத்திலே ஆடும் பெரியாயி மேல மணக்குது. அரைச்ச மஞ்சளும் குங்குமம் எங்கே மணக்குது? பெரியாயி அத்தா மேல மணக்குது.
அரைச்ச மஞ்சள் குங்குமம் எங்கே மணக்குது? அது பெரியாயி ஆத்தா மேலே மணக்குது.
சம்பங்கி வாசம் அது எங்கே எங்கே மணக்குது?
சம்பங்கி வாசம் அது எங்கே எங்கே மணக்குது?
அந்த சம்பங்கி வாசம் அது எங்கே எங்கே மணக்குது?
சம்பங்கி வாசம் அது எங்கே எங்கே மணக்குது?
அந்த சக்தி உள்ள பெரியாயி மேலே மேலே மணக்குது.
அந்த சக்தியுள்ள பெரியாயி மேலே மேலே மணக்குது.
வேப்பில வாசம் அது எங்கே எங்கே மணக்குது?
வேப்பில்ல வாசம் அது எங்கே எங்கே மணக்குது?
அது வேங்க மேலே ஆடும் பெரியாயி மேல மணக்குது. அரைச்ச மஞ்சளும் குங்குமம் எங்கே மணக்குது? அது பெரியாயி அத்தா மேல மணக்குது.
அரைச்ச மஞ்சள் குங்குமம் எங்கே மணக்குது? அது பெரியாயி ஆத்தா மேலே மணக்குது.
தாயே அடித்திடும் பம்பை அது எங்கே எங்கே ஒலிக்குது?
அடித்திடும் பம்பை அது எங்கே எங்கே ஒலிக்குது?
அது பெரியாயி கோயில சுத்தி பம்ப சத்தம் கேக்குது.
பெரியாயி கோயிலை சுத்தி பம்ப சத்தம் கேட்குது.
புத்த விட்டு நாகம் அது எங்கே எங்கே ஓடுது?
புத்த விட்டு நாகம் அது எங்கே எங்கே ஓடுது?
அந்த புத்த விட்டு நாகம் அது எங்கே எங்கே ஓடுது?
அந்த புத்த விட்டு நாகம் அது எங்கே எங்கே ஓடுது?
அது அங்காளி கருவறையின் உள்ளே அது போகுது. அரைச்ச மஞ்சளும் அரைச்ச மஞ்சளும் குங்குமம் எங்கே மணக்குது, அது பெரியாயி அத்தா மேல மணக்கு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.